Salem எல்லை, சேலம் பகுதி யார் இருக்காப்பா? வியாபார ஸ்தாபனம் வச்சிருக்கிறது யாரு? என்ன வியாபாரம் வச்சிருக்க? கால் வந்துட்டு வா. ஆமா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அப்படியா? பொம்பளையால கொஞ்சம் இடைஞ்சலும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையாடா? அதனால இது வந்து நீடிக்குமா அல்லது இந்த மனக்குழப்பம் தான் நடக்குமா? இதுக்கு ஒரு தெளிவான ஆன்சர் இருக்கா இல்லையான்னு கேட்டுருவோமான்னு உன் உள்ளம் பார்த்து சொல்லுது. இப்ப நான் என்ன செஞ்சு தந்தா நீ நல்லா இருப்ப?
நல்லா நல்லா படிப்பாங்க.
அவங்க மனசை அடக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. உன்னை கைக்குள்ள வச்சு அடக்கலாம்னு நினைக்கிறாங்க, அது நடக்காது, என் இஷ்டத்துக்கு தான் நான் பண்ணுவேன் எல்லாம் அப்படின்னு நீ சொல்லுத. இதனால ரெண்டு பேருக்கும் போராட்டம் நடக்கு, வீட்டுக்குள்ள அமைதி இல்லை. உண்மையா இல்லையா மகனே? பணம் காசாது என்கிட்ட எல்லாம் கொடுங்க, ஆனா நீ ஒரு குறிப்பான அளவை கொடுக்க பாக்கியெல்லாம் உன் பிடிக்கல வச்சுக்கிடுத. அதுக்கு நீ பட்ட ஏமாத்தம் தான் ஒரு காரணம்.
என் மட்டும் தான் இன்றைக்கி அவ்வளோ.
கால் வந்துட்டு வா. நம்ம சொன்ன யாரு கேட்கா? யாரு கேட்காங்களா? அதனால அந்த மனசை மாத்தி உனக்கு கட்டுப்பட வைக்கிறேன். நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் ஸ்தாபனம் சரிதான். இப்போ ஒரு 3 மாதமா ஒரு 25% வியாபாரம் கம்மியா இருக்கு. வேலைக்கு ஆளு மனப்பூர்வமா நிக்க மாட்டேக்கான், கொஞ்சம் குளறுபடி பண்ணிக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையாடா? அவனை தெளிவு பண்ணி தரணும், வியாபாரத்தை வெற்றி ஆகணும், வீட்டையும் அமைதியாக்கணும். இன்னொரு இடம் பார்க்கலாம்னு ஒரு எண்ணம் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு, அதை நிறைவேற்றி தர அசத்திடுவோம். கால் வந்துட்டுவோம்.
வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு.
இந்தா தொழிற்சாலையில கொண்டு போடு, ஜெயிச்சிருவேன். நல்லா இரு, வெற்றி அடைவாப்பா. புண்ணியமாக இரு, புண்ணியமாக இரு. சமயம் என்றா அப்படியா? சேலம் பகுதி தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? உன் வீட்டுக்குள்ள போனேன், ஒரு தேவதையினுடைய அருள் அந்த வீட்டுக்குள்ள வருது. ஒரு நேரத்துல கொஞ்சம் எந்திரம் தாயத்து போன்ற பொருள்கள் வீட்டுல இருந்துச்சு. என்ன அதெல்லாம் இப்போ சக்தி இல்லாம போயிடுது. அந்த பொருளால நம்ம பட்ட வேதனைகள் பல, உறவினர்களுக்குள் வந்த சண்டைகள் பல, இவைகளெல்லாம் நடந்து இப்ப 2 பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு ஒரு ஆம்பளை ஸ்திரமா நின்று செய்யக்கூடிய மனசு இல்லாம நீ பாதிக்கப்பட்டு என்ன பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? காலுன்ட்டோம்.
சுவாமியே வா. உன் வீட்டை சுத்தி வலது பக்கம் நான் போய் பார்த்தேன். உயரமாக ஒரு அம்பாளுடைய கோயில் இருக்கு. உயரமா இருக்கு. என்னம்மா நீ இங்க நிக்கிறேன்னு கேட்டேன். நான் உன் தங்கை, இந்த எல்லையெல்லாம் காக்கக்கூடியவளப்பா. அன்றாட என்னுடைய பாதத்தில் தீபமேற்றி வணங்குவாள் இந்த மகள். கும்பிடுவியா? அதனால அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி நல்ல வாழ்க்கை அமைச்சிருந்தா போதுமில்ல. இந்தா ஜெயிச்சு தாரேன், பாக்கிய பிறகு இருந்து கேட்டுக்கோ. நல்லா இரு மகளே. karuppasamy. ஆமா, எங்க இருக்கு முத்துமாரியம்மன் கோயில்? எங்கிட்டு பாருக்கு? சேலம் பகுதி முத்துமாரியம்மன் கோயில். முத்துமாரியம்மா இருக்காளா? உன் வீட்டு பக்கமா? அம்மா முத்துமாரியா? அழகு முத்துமாரி. கால் வந்துட்டு வா. உனக்கு என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
தொழில் அமைச்சு கொடுக்கணும். தொழில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்றுமே பண்ணுறது இருக்கிற தொழில் நம்ம.
கண்ணை மூடிக்காடா, காலில் விழுந்து கும்பிட்டு வா. நீ பார்க்கிற தொழிலுக்கு டெய்லி உன் தொழிலை பார்த்து வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா உன் வீட்டுக்குள்ள சமாதானமே இருக்காது. உண்மையா இல்லையா? நைட்டு முழுக்க தூக்கம் இருக்காது. ஒரே போராட்டம், வாக்குவாதம், சண்டை சச்சரவு, இதையெல்லாம் நடக்கும். விடிய காலம் போகும்போது இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூக்கு மூஞ்ச வச்சுட்டு போகணும். நிம்மதி இருக்காது. உண்மையா இல்லையா? இதுக்காக பல போராட்டம், தொழில போராட்டம். இவன் இந்த தொழில் இருக்க போய் தானே இவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இப்படி இருக்கு. நட்பெல்லாம் பெருசா நினைச்சுக்கிட்டு தானே நம்மள இந்த பையன் கண்டுக்கிட மாட்டேக்கான். இப்போ உன் தொழிலுக்கு மாந்திரிகத்தால் தடை நடந்திருக்கு. இப்போ 1.75 ஆண்டுகள் சும்மா தான் நீ வந்து தொழிலை போய் பார்ப்பே தவிர உனக்கு பணமே எல்லாம் வர்றது இருந்தடிச்சு பறந்து போகடு போய்கிட்டே இருக்கும். கடன்களும் மனவேதனையும் இருக்கும். இடையில தற்கொலை பண்ணி கொடுவோமாங்கிற சிந்தனையும் ஒன்றும் உனக்கு தோண்டிடுது. உண்மையா இல்லையாடா? இதெல்லாம் நடந்துருச்சு. இந்த தடையிலிருந்து மாற்ற வேண்டும். வீட்டிலையும் ஒரு அமைதி வேண்டும். இந்த ரெண்டுக்கும் இடையில யாரு உள்ள போராடுதா, யாரு காரணம் என்பதை கண்டெடுக்க வேண்டும். இந்த தெளிவை கொடுத்துட்டா நீ நல்லா இருவ. ஓகே ஆக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. கண்ணை முடிக்காடா.
கடைக்குள்ள ஐயனார் போட்டா எதுவும் வச்சிருக்கியா? அது பக்கத்தில் தொழில் ஓடும், ஐஸ்வர்யமாக இருப்பாய். மனதை பக்குவப்படுத்து, ஆசையை நிறுத்திவிடு, அகக்கண்ணை திறந்து கொள், ஞானம் கிடைக்கும். இந்தா நிறைய பணமும் கிடைக்கும். சங்கரன் கோயில், சங்கரன் கோவில் கால் வா.
சங்கரன் கோவில்.
மனசுக்குள்ளேயே சிரிக்கிய, என்னெல்லாம் வேணும் உனக்கு? கண்ணை முடிக்கா. வீட்டுக்கு வடக்கு போன ஒரு ஓடை தெரியுதே, அது என்ன ஓடடா? மழை தண்ணி ஓடை. அதுல லாஸ்டா போனா ஒரு சுடமாடசாமி வந்துருந்தாரு. அங்க தள்ளி போனா சுடுகாடு வந்துரு, சுடுகாடு சுடுகாடு வந்துரு, சுடுகாடு வருது வருதுலா. உன்னுடைய வீட்டுக்குள்ள குடியிருந்து நிம்மதியா இருக்க முடியல, அதுல ஏதோ கோளாறு நடந்திருக்கு. அதை தீர்த்து எங்களை ஐஸ்வர்யமா உள்ள வாழ வைக்கணும் அப்படின்னா வீட்டை வச்சிருந்து பிரயோஜனம் இல்லை karuppasamy, ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க. அப்படித்தானே கேட்க வந்திருக்க? கால் வந்துட்டுவான். அதனால அந்த வீட்டுக்குள்ள ஒரு தீய சக்தி இருக்கு. அந்த மாந்திரிகத்தை ஜெயித்து உங்களை நிம்மதியா நான் வாழ வச்சிருந்தேன், வீட்டை இழக்க விட மாட்டேன். வீட்டுக்குள்ள ஒரு கன்னி தேவதை வரணும், அது வரல, அதுவும் அதுல தடை விட்டு போச்சு. கேரளாவில இருந்து ஒரு நண்பன் வருவான் உன்னை காப்பாற்ற. அதுல உனக்கு தொழிலும் நடக்கும், வெற்றியும் நடக்கும். இப்போ உன் வீட்டை சரியாக்கி தரதுக்கு நான் வருவேன், சகிச்சிருவேன். கால் வந்துட்டுவான், வெற்றி மாலை கொடுப்பா. அவன்கிட்ட பணம் வாங்கணுமா? போ, கண்ண மூடு, கூப்பிடு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தா அந்த பணமும் கிடைக்கும், செல்வாக்கோடு இருப்ப. நல்லா இருடா கருப்பசாமிக்கு. இந்தாடா, ஆனந்தமா இரு, நல்லா இரு, புண்ணியமா இருமா. நல்லா சாப்பிட்டு போங்கடா. புளியங்குடி வெளிநாட்டுக்கு தொடர்பு உண்டா? உனக்கு வெளிநாட்டுக்கு தொடர்பு உண்டா? கால் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்பா. இதுவரை உழைச்ச முதல்ல சேமித்து வைக்கணும்னு நினைத்திருந்தாலும் அப்பப்போ அந்த பணத்துக்கு நஷ்டம் வந்துகிட்டே இருக்கு. ஒரு தொழிலை இங்கே ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு எண்ணம் உண்டு. தெளிவான விடை கொடுக்க ஆள் இல்லை, அதை பாதுகாப்பதுக்கும் ஆள் இல்லை. அதனால மீண்டும் நீ ஃபாரினுக்கு போ, 1.5 வருஷம் கழிச்சு இங்கே தொழில் ஆரம்பிப்போம். இப்போ உன் பிள்ளைங்களை அருமையா படிக்க வச்சு IAS ஆக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா ஒரு பிள்ளை IAS ஆகவா, ஒரு பிள்ளை டாக்டர் ஆகும். வெற்றி உண்டா மகனே. ஆனந்தம் கிடையாது சுவாமி. நல்லா karuppasamy. ஆமா, புளியங்குடி தான் நடத்தக்கூடிய தொழிலில் மனவேதனை அடைந்தவன். என்ன தொழில்? கால் வந்துட்டு வரலாம். அதே தொழில் தானா? ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியோட தொடர்பு வச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அந்த தொடர்பு இப்ப இருக்கா? அதை கனெக்ட் பண்ணி தந்தா என்ன சந்தோஷமா ஏத்துக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. அடிச்சு விடுவான். நம்ம பிள்ளைகள் தானே, நல்லா இருக்கட்டும். இப்ப என்ன? இந்தா வேற என்னப்பா வேணும்? ஒரு அமௌண்ட் ஒன்று வெளியில நிக்க, அதை வாங்கி தரணும். என்ன அதையும் வாங்கி தரேன், இந்த தொழிலையும் வளமாக்கி தரேன். இப்படி வெற்றி உண்டு. இன்னொரு வீடும் ஓகே பண்ணி. அதே அம்பாசமுத்திரம் கணவன் மனைவி. இந்த புதிய வருடத்துல ஒரு மகனுக்கு நிலையான வேலையை நான் உறுதிப்படுத்தி தாரேன். அதுக்கு அடுத்து அதுல வைகாசிக்கு பிறகு இருக்கிற கடன்களை தீர்த்து தொழிலை ஓங்காரமா ஓட்டி தாரேன். புதிய கான்ட்ராக்டுகள் எடுத்து தாரேன். வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கல்யாணத்தை பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம்னு மேல உத்தரவாயிடுது. இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு பேசினா போதும். கால் வந்துட்டு வரணும். அப்படியா? நீ நினைச்சா தர முடியாதா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? karuppasamy, நாங்க உழைச்சு முன்னேறணும், அடுத்தவங்கிட்ட யார்ட்டையும் பணம் வாங்கி முன்னேறக்கூடாது. நீ நினைச்சா எங்களுக்கு பணம் தர முடியாதா? நிறைய பூ எடுத்து தந்திருக்கேன். உன் வீட்டுல ஒரு மங்களகரமான காரியத்தை வெற்றிகரமா நான் நடத்தி வச்சிருந்தேன். வார தை மாதத்துக்குள்ள இதுதான் பொண்ணு அப்படின்னு நிர்ணயம் பண்ணி கல்யாணத்தை ஜம் ஜம் நடத்தி தந்தா போதுமில்ல? சொந்த பந்தத்தை நம்ப மாட்டியா? என்ன மட்டும் நம்பணும், அப்பந்தான் நடக்கும். ஜோரா கைத்தட்டுங்க எல்லாரும். ஒரு அழகான ஒரு பூமாலை கொடுங்க. அழகான மாலை, அழகான மாலை.
மூல மாலையை போட்டுக்கிறதேன். கருப்பசாமிக்கு ஜெயிச்சாச்சுப்பா, நல்லா இருக்கலாம். கடையால் உருட்டி உன்னை நீ நம்புவது மட்டும் வாழ்க்கையா? நீ புருஷனை நம்புறது மட்டும் வாழ்க்கையா? வாழ்க்கை ரெண்டு பேருக்கும் மேல ஒருத்தனை நம்பணுமே, யார் அது? கடவுளை. என்ன அதான உண்மை. ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னா, எப்படியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும். வேணுமா வேண்டாமா? அது ஒண்ணு பெத்தெடுத்துக்கலாமா அல்லது தத்தெடுக்க வேண்டிய நிலைமை வருமா அப்படின்னு ஒரு கற்பனை சில சமயத்துல உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கா? பெத்தெடுக்கணுமா தத்தெடுக்கணுமா? உன் கர்ப்பப்பையில 1000 காயம் பட்டிருந்தாலும் நான் karuppasamy பிள்ளையா வந்து பிறப்பேன். இந்தா ஆம்பளை பையன் பிறப்பா, மாசி சிவராத்திரியிலிருந்து ஜனனமாகும், வெற்றி ஆகுவாய். மருத்துவத்தை கேட்டு தோத்து போயிடாத, இப்படி வெற்றி. பக்கத்துல வா karuppasamy. ஆமா, அங்க என்ன இவங்க டவுனுக்குள்ளலாம் இருக்காங்க. டவுனுக்குள்ள இருக்கீங்களோ? டவுனுக்குள்ள இருக்கிறீங்க. திருவானைக்கா போற வழியில இருக்கீங்களா?
திருவரம்பூர்
திருவெறும்பூர் போற வழியில இருக்கீங்க. karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அப்படியா? முடுக்குக்குள்ள ஒரு விநாயகர் கோயில் இருக்காங்களா?
கார்னர்ல
கார்னர்ல இருக்குதான். அதுல ஒரு துர்க்கையம்மன் கோயில் தெரியுது. எங்க இருக்குது?
மாரியம்மன்
மாரியம்மனா கையில சூரம் வச்சிருக்காங்க.
முத்துமாரி.
காலில் வந்துட்டு வாங்க.
இந்த கல்யாணத்தை மங்களகரமாக நடத்தி தரணும். ஏன் இவ்வளவு நாள் தடையாச்சு? அதுக்கு பொண்ணுடைய மனசு ஒரு காரணமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்க உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையாடா? உன் உள்ளத்துல இருக்கா? ஒண்ணு சின்ன பிள்ளை. karuppasamy வரக்கூடிய தை மாதத்துல திருமண யோகத்தை தாரேன். அதுல எந்த தடையும் இல்லாம நடத்தி தந்துடுறேன். இது கிரகங்களால் கொஞ்சம் மனமாற்றமும் குறைபாடுகளும் இருக்கும். அதனால அந்த மனநிலையை தெளிவுபடுத்தி மங்களகரமா வாழ வச்சா போதுமில்ல, வெற்றியாக்கி தந்துடுறேன். நாகரிகமா நடத்திடுவோம் கல்யாணத்தை. கால் வந்துட்டு வாங்க, சரிதானா? அதையே நடத்தி வைக்க நாகரிகமா நடத்துங்கிறது அதான் சொன்னேன். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு மாறுபட்ட குணமும் குடும்பமும் உடையவன் அந்த பையன். உண்மையா? அதை மன ஒற்றுமையாக பிள்ளைக்காக ஏற்று நாகரிகமா நடத்தி கொடுத்துருவோம். அது போதுமில்ல, அதை பிரச்சனை எல்லாம் ஆக்கி தந்துடுறேன். வேற இடத்துல மாப்பிள்ளை பக்கத்துக்கு இவன் உள்ள தடை போட்டுச்சு, அதைத்தான் முதல்ல சொன்னேன். அதனால எதையும் யானை கூட சொல்லி இதை நம்ம நிறுத்திடக்கூடாதுன்னு இவ பயந்துட்டான். வெற்றி ஆக்கிடுவோம், தைரியமா இரு. கால் வந்துட்டு வரலாம். நல்ல நடத்துவோம், தைரியமாக இருங்கள், வெற்றி அடைவோம் நாம். தை மாதத்துல கல்யாணம் நடத்தணும்னு karuppasamy நீ சொல்லிட்டியே, அந்த பையன் வீட்டுல சம்மதிச்ச உடனே வந்துருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை நீ கேட்க வேண்டாமா? அதை உள்ளத்துக்குள்ள இருக்கு, வெளியில கேட்க முடியல உங்களால. அவங்க வீட்டுல சம்மதிக்க மாட்டாங்க. எப்படி? ஆனா அவன் சம்மதிச்சு வருவான். அப்ப சட்டப்படி பிரச்சனை வந்துருமா, அதை எவன் சம்மதிக்கிறது? அவங்க வீட்டையும் சம்மதிக்க வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றியாக்கி தந்துடுறேன். குழப்பமில்லாம நடத்தி தந்துடுறேன். போதுங்களா? சந்தோஷமாக்கிட்டார். ஜெயிச்சுதான் 2 குழந்தை பிறக்கும். ஓகே, நல்லா இருக்கும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருக்கும், அதை நிறைவேற்றி கொடுப்போம். சந்தோஷமா இருங்க. சரி, புண்ணியமடைங்க, புண்ணியமடைங்க. அதே திருச்சி மாநகர் karuppasamy எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். நீங்க எத்தனை பேரிடம் வந்தீங்க?
4 பேர்.
4 வேதங்கள். என்ன வேதம்லாம்?
கல்யாணம்
வேதங்கள் மொத்தம் எத்தனை?
4 4
4 வேதங்கள். என்ன வேதம்லாண்டா? ருக், யஜூர், சாமம், அதர்வணம். 4 பேரும் இங்க வாங்க பார்ப்போம். வேண்டாம்னு சொல்லியிருந்தேன், பக்கத்துல வா. ஏற்கனவே பெண்ணால ஒரு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போச்சு. ஆனா இப்போ அடுத்து முறையான ஒரு கல்யாண வாழ்க்கையும் நடக்கணும். ஒரு தொழிலை நம்பி நீ கொஞ்சம் பணத்தை இழந்து கொஞ்சம் வேதனைப்பட்டிருக்க, அந்த நஷ்டத்தையும் மீட்டணும். ஆனா உனக்கு உறவு முறைக்குள்ள பெண் கிடைக்காதுன்னு மேல இருந்து உத்தரவு. உறவு முறைக்குள்ள பெண்ணு கிடைக்காது. ஆனா பொது இடங்கள்ல மேட்ரிக் மணி மூலமாக உனக்கு பெண் கிடைக்கும். அந்த கல்யாணம் ஆவணி மாதத்துக்குள்ள நடக்கும், செப்டம்பர் மாதத்துக்குள்ள நடக்கும். அதுக்கிடையில் உனக்கு நிலையான தொழிலையும் தாரேன், கடனையும் தீர்த்து உனக்கு பணமும் தாரேன். போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
இந்தா வெற்றியாகி தரேன். நல்லா இரு மகனே, செல்வாக்கா இரு. இந்தா சந்தோஷமா இரு. karuppasamy. ஆமா, அதே திருச்சி மாநகர் எல்லை. karuppasamy, பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? மகள். பெண் மகளின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? திருச்சி மாநகர். என் பொண்டாட்டிய சொல்படி திருதி தானே கேட்டது யாரு?
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்கண்ணே.
காலுன்னு சொல்லலாம்.
நல்லா நினைச்சு கும்பிடுங்க, என்ன நினைச்சீங்க?
வர்றான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல ஒரு நாகதேவதை கோவில் இருக்கு. புற்று சம்பந்தமான ஒரு அம்மன் கோயில் இருக்கா? உன்னுடைய மனைவியினுடைய மனசை பார்த்தேன். உன்னை ஒரு செல்லா காசை ஆக்கி மனதை வேதனைப்படுத்தி வச்சிருக்கான். ஆனா இதுல மந்திர தந்திரம் பண்ணி உன்னை எதுவும் இயலாமை பண்ணியிருக்காளான்னு கேட்டேன். அப்படி நடக்கல. கிரகப்படி இவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் ஆகணும். வரக்கூடிய வைகாசி விசாகம் வரை பொறுமையா இருக்கணும்னு உத்தரவு. அதனால உன் மகளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருக்காங்க. உன் பிள்ளையும் அந்த பையனை கெட்டலாம்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். அந்த கல்யாணம் நடந்தே தீரும். அந்த வாழ்க்கை நல்லாவும் இருக்கும். கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்? இந்தா கடன் இல்லாம வாழ வைக்க நிறைய செல்வங்களை தரேன். ஐஸ்வர்யமா இருக்கலாம்ப்பா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.